Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இன்னைக்கு நாம instant gulab jamun with stuffed nuts அதுதான் பார்க்க போகிறோம். Instant குலாப் ஜாமுன்ன்றது எல்லாரும் வீட்டில் செய்கிறது தான். இதில் உங்களுக்கு ஒரு டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணுறோம். இதை வச்சு செஞ்சீங்கன்னா உங்களோட குலாப் ஜாமுன் வந்து வெடியாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். 350 கிராமுக்கான Instant gulab jamun powder வந்து இந்த மிக்சிங் பவுலில் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது Instant குலாப் ஜாமுன்னால வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். கோவா எல்லாமே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு உங்கள் குலாப் ஜாமுன் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு சூப்பராக வந்துடும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நான் ஒரு 2 or 3 second வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது மேலே இப்போ ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ சுகர் சிரப் மேக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த பேன்ல 7 கப் சுகர் ஆட் பண்ண போறேன். நம்ம 350 கிராம் Instant gulab jam powder எடுத்திருக்கோம். அதுக்கு 7 கப் யூஸ் பண்ணணும். டிப் என்னன்னா, அந்த குலோப்ஜாம் Instant gulab jam powder பாக்கெட்ல கிளாஸஸ் போட சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த 8 கிளாஸஸ் ஃபுல் கரெக்டா போட்டோம்னா கண்டிப்பா ரொம்ப திகட்டும். நீங்க கொஞ்சம் திட்டமா போட்டீங்கன்னா, அதுக்கு நான் 7 கப் யூஸ் பண்றேன். நீங்க 7 கப் யூஸ் பண்ணீங்கன்னா திகட்டாது, நல்லா ஸ்வீட்டாவும் இருக்கும், டேஸ்டியாவும் இருக்கும். சுகர் ஆட் பண்றேன் இப்ப நானு. ஜீராவும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. இது 7வது கப் சுகரு. இப்போ நம்ம 7 கப் சுகர் போட்டுட்டோம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்க இந்த சர்க்கரையை முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணா போதும். நம்ம சர்க்கரை போட்ட அளவை விட கொஞ்சம் மேல தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் சிரப்க்கு பதம்லாம் தேவையில்லை, சுகர் கரைஞ்சாவே போதும் நம்மளுக்கு. நம்ம சுகர் சிரப்ல சுகர் எல்லாம் கரைஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு பதம் தேவையில்லை. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் வச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது ஒரு 4-5 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இது ஆறுன உடனே ஒரு டிப் சொல்றேன். இப்ப ஜீரா நல்லா ஆறிடுச்சு. ஒரு நம்ம சுகர் சிரப் மேக் பண்ணி வச்சிருந்ததை ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இந்த பவுல்ல நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாவது சுகர் சிரப்ல கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். நம்ம செஞ்சு வச்சிருந்த சுகர் சிரப்பை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காய் இதுல இருக்குன்னு நினைக்காதீங்க. இதோடைய பவுடரோட அந்த ஃபிளேவர்லாம் இந்த சிரப்ல இறங்கிட்டு இருக்கும். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குலோப்ஜாம் இதுல ஊற போடும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளவுதான், சுகர் சிரப் முடிஞ்சிடுச்சு.
இப்போ மாவு பிசைஞ்சு ரோல் பண்ணி வச்சிடலாம் குலாப் ஜாமுனுக்கு. இந்த அளவுக்கு குட்டி குட்டியா குலாப் ஜாமுன் உருண்டை எடுத்துக்கோங்க. இது வந்து ஜீரா உள்ள போட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு பெருசா வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன பால் எடுத்து நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டன் பண்ணி நட்ஸை நாம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இதில் நான் முந்திரி, திராட்சை, பாதாம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது நாம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது உள்ள இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நாம க்ளோஸ் பண்ணிடலாம்.
வெளியில் வராத மாதிரி இந்த மாதிரி லாக் கொடுத்துட்டு ஒரு ரோல் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணதும் ஒரு ட்ராப் நெய் ஆட் பண்ணி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பால் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இதே மாதிரி எல்லா உருண்டையும் நாம ரோல் பண்ணி வச்சிடலாம். இப்போ நாம உருட்டி வச்ச குலோப் ஜாமுன் எல்லாமே இந்த தட்டில் இருக்கு. நாம வந்து 350 கிராம்க்கான இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் போட்டோம். அதுக்கு வந்து 42 உருண்டை குலோப் ஜாமுன் வந்திருக்கு. இப்போ எண்ணெய் கடாயில உங்க ஃப்ளேமை வந்து இப்போ லோ ஃப்ளேமா வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க. காய விட்டீங்கன்னா இந்த மாதிரி குலோப் ஜாமுன் போடும் போது டக்குன்னு மேலே மட்டும் ப்ரௌன் ஆயிடும், உள்ள வேகாது. இப்போ எல்லா குலோப் ஜாமுனும் நாம எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு நல்லா கலர் மாறி இருக்கு. இப்போ எல்லாத்தையும் நாம திருப்பி போட்டுக்கலாம். நட்ஸ் இருக்கிறதுனால ஸ்லோவாக டேர்ன் பண்ணிக்கோங்க.
எல்லா குலோப்ஜாம் உருண்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஜீரால இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டிப் என்னன்னா, இது ரொம்ப முக்கியமான டிப் ஆக்சுவலாக. ஒன்று, குலோப்ஜாம் வந்து ஃப்ரை பண்ண உடனே நீங்கள் ஜீரால ஆட் பண்ணிடணும். இல்லைன்னா ஜீரா சூடாக இருக்கும்போது நீங்கள் குலோப்ஜாம் வந்து எடுத்து ஆட் பண்ணிடணும். ரெண்டுமே ஆற விட்டுறாதீங்க. ஆற விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டபுள் the size வராது, இதே மாதிரி ஸ்மாலாகவே இருக்கும். இப்போ இந்த குலோப்ஜாம் எடுத்து இந்த சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த அந்த 42 குலோப்ஜாம் உருண்டையும் எடுத்து சிரப்ல போட்டாச்சு. இதை ஒரு ஆஃப் அன் அவர் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. ஆஃப் அன் அவர் கழிச்சு இந்த லிட்டு ஓபன் பண்ணி பாருங்க. எல்லா குலோப்ஜாமும் சைஸ் ரொம்ப பெருசா இருக்கும். ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லிட்டை ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம குலோப்ஜாம் எல்லாமே டபுள் the சைஸா மாறி இருக்கு. இப்போ இல்லை இதை உள்ள பிரேக் பண்ணி பார்க்கலாம். நட்ஸோட சாப்பிடலாம். உள்ள கட் பண்ணி காட்டுறேன். உள்ள டெக்ஸ்டர் கூட நல்லா இருக்கு பாருங்க. நல்லா ஊறி இருக்கு ஜீராவோட. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.